இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு தமிழக அரசு விடுமுறை என்பதை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தற்போது பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களை பார்க்கலாம். பிப்ரவரி 10 பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை. மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த மாவட்டம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாகை மாவட்டம். ஸோ நாகை மாவட்டத்தில் லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவால் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. உள்ளூர் பண்டிகையினை ஒட்டி வரும் பிப்ரவரி 10ஆம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான ஒரு விஷயந்தான். அதே சமயம் செய்முறை தேர்வு தொடர்பாக மற்றொரு முக்கிய அறிவிப்பும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ 10th practical examination, 11th practical, 12th practical இருக்குது. அப்போ எந்த ஒரு லோக்கல் ஹாலிடே வந்தாலுமே கவர்மெண்ட் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் வழக்கமாக நடக்கும். அதான் கவர்மெண்ட்டோடைய ஆஸ் பர் ஜியோ ஆர்டர். அதன் அடிப்படையில் நாகை மாவட்டத்திற்கு வரும் பிப்ரவரி 10ஆம் தேதி திங்கள் அன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் நாகை நீலதாட்சி அம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இது ஆண்டுதோறும் கோலாகலமாக கொண்டாடப்படும். இதையொட்டி நாகை மற்றும் திருமருகல் ஒன்றியத்திற்கு உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு மட்டும் வர பிப்ரவரி 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஹாலிடே அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. நாகை மாவட்டத்திற்கு ஒரு பிப்ரவரி 10ஆம் தேதி திங்கட்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நாகை நீலதாட்சி அம்மன் கும்பாபிஷேகம் வந்து குடமுழுக்கு ஆண்டுதோறும் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இதனால் பிப்ரவரி 10ஆம் தேதி நமக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் வந்து ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காம.